உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் MAKKAL VIRUPPAM News. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விவசாயி ஜெயராமன் அவங்க வந்து நம்ம அலுவலகத்துக்கு வந்திருக்காங்க. தென்சென்னை பாராளுமன்ற தொகுதியில் வந்து வேட்பாளராக களம் இறங்கியிருக்காங்க தர்பீஸ் சின்னத்தில். இப்போ அவங்கள தான் நம்ம பேட்டி எடுக்க போகிறோம். அவங்க என்னென்ன பண்ணுவாங்க போகிறாங்க தொகுதி மக்களுக்கு அப்படின்றது கேட்போம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. முதலில் வந்து என்னை தென்சென்னை மக்களுக்கு பாரத பிரதமருக்கான போட்டியாளராக இருக்கிற எளியவனையும் உழவனையும் அடையாளப்படுத்துகின்ற மக்கள் விருப்பம் நேயர்களுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களும்.
உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்க.
நான் தென்சென்னையின் பாராளுமன்ற உறுப்பினர், பாரத பிரதமருக்கான போட்டியாளர் 2024, வளர்ந்த இந்தியா 2026 அப்படின்ற நல்ல நோக்கத்தில் தேர்தலை சந்திக்கின்ற வேட்பாளர். எனக்கு தர்பூசணி சின்னம் வழங்கப்பட்டிருக்கு. அது வரிசை எண் 15ல் இடம்பெற்றிருக்கு.
இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போது ஒரே ஆளாக தான் நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ எத்தனை வாக்கு நீங்கள் வாங்குவீங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
தென்சென்னையை பொறுத்தளவுக்கு 20 லட்சத்துக்கும் மேலான வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அவர்களில் 13 லட்சம் பேர்லேருந்து 14 லட்சம் வாக்காளர்கள் பதிவு செய்வாங்க. ஸோ அதில் கிட்டத்தட்ட பாதிக்கும் மேலான வாக்குகள் எனக்கு தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
சரி, இப்போ நீங்கள் வந்து என்ன செய்யலான் இருக்கீங்க? இப்போ மக்களுக்கு வந்து என்ன செய்ய போகிறீங்க? இப்போ வந்து ஏற்கனவே வந்து நிறைய எம்பிக்கள் வந்து தென் சென்னையில் இருந்திருக்காங்க, நிறைய செஞ்சுருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு குறிக்கோள் என்ன, பர்டிகுலராக இதை செய்வேன், இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி எவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் வந்து தென் சென்னையில் கண்டுபிடிச்சிருக்கீங்க?
நான் தென்சென்னை மாத்திரம் கிடையாது, இந்தியாவுக்குமான ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான பாரத பிரதமராக இருக்கிறதுனால ஆண்டு முழுக்க அரசு அலுவலகங்கள் இயங்கும் அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து ஒரே குடையின் கீழே இயங்க வைக்கணும் அப்படின்றது நோக்கம். மிக குறிப்பாக அது 24 மணி நேரமும் தொடர்ந்து இயங்கும் போது பெரும்பாலான மக்களுடைய கோரிக்கைகள் வந்து உடனடியாக நீக்கப்படும் அப்படின்றத தாண்டி நிதிச்சுமை அப்படின்றது பெரிய அளவில் இருக்குது. ஏன்னா நம்ம இந்தியாவை பொறுத்தளவுக்கு இந்தியாவுடைய அரசாங்கத்தோடைய கடன் அப்படின்றது அதிகரிச்சுட்டு வருது. ஆனால் அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்களுடைய சொந்த சொத்து மதிப்பு அப்படின்றது வினாடி தோறும் அதிகரிச்சுட்டு வருது. ஆனால் அரசாங்கத்தோடைய நிதிச்சுமை அப்படின்றது கூடிட்டு வருது. ஆனால் அவர்களுடைய வருவாய் அப்படின்றது அதிகரிச்சுட்டு வருது. இதுக்கு காரணம் என்னென்னா பெருமளவில் திட்டங்கள் பேரில் கொள்ளையடிக்கிற மக்கள் வரி பணம். இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா நமக்கு தினந்தோறும் பட்ஜெட் அப்படின்றதும் நேரடி வரி விதிப்பு அப்படின்றதையும் நம்ம கொள்கையாக கொண்டிருக்கோம். இதை தாண்டி வந்து நீதிமன்றமும் காவல்துறையும் தான் வந்து இந்த குற்றங்களுக்கெல்லாம் அடிப்படை காரணம் அப்படின்னு பார்க்குறோம். இதை திருத்தணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் கண்ணை மூடிட்டு வந்து சட்டத்தின் வழியில் யார் குற்றவாளி அப்படின்றத பார்க்காம என்ன குற்றம் நிகழ்ந்தது, அதுக்கு என்ன தண்டனை அப்படின்றத உடனடியாக செயல்படுத்தணும் அப்படின்றதும், தேங்கி நிற்கிற வழக்குகள் அனைத்தையும் 2 ஆண்டுகளுக்குள்ள நிலுவையில் உள்ள எல்லா வழக்குகளையும் சிறப்பு குழுக்களை அமைத்து 2 ஆண்டுகளுக்குள்ள தீர்வு செய்யணும் அப்படின்றதையும் கொள்கையாக வச்சுருக்கோம். குடிநீர், கல்வி, மின்சாரம் போன்ற அடிப்படை தேவையை வந்து மக்களுக்கு வந்து இன்னுமே வந்து சுதந்திரம் அடைந்த 77 ஆண்டுகளை கடந்து கூட நான் இனிமே தருவேன் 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 தருவேன், இலவசமாக தருவேன், அதை தருவேன், இதை தருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அரசியல்வாதிகள் சொல்லிட்டே வராங்க. இதையும் வந்து ஏன் இவ்வளோ நாள் நம்ம ஓட்டு போட்டோம், இன்னும் இவங்க இதையே பழைய மொந்த புது கல் அப்படின்ற மாதிரியோ இல்லை புது கல் பழைய மொந்தன்ற மாதிரியோ ஒரே பாட்டை திருப்பி திருப்பி பாட்டு வராங்களே.
இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க, இப்போ வந்து நாடு வந்து கடனில் இருக்குது, தமிழ்நாடாக இருக்கட்டும் இந்தியாவாக இருக்கட்டும் கடனில் இருக்குது. ஆனால் அரசியல்வாதிகள் வந்து செல்வ செழிப்போடு இருக்காங்க. ஏன் இதை வந்து நீதிமன்றங்கள் கேட்கறது இல்லை? எல்லா விஷயம் கேட்குறாங்க நீதிமன்றங்கள், இதை ஏன் கேட்கறது இல்லை? ஏதாவது உங்களுக்கு ஏதாவது இதில் ஒரு பதில் இருக்கா உங்கள்கிட்ட?
இல்லை, நீதிமன்றமும் காவல்துறையும் தான் வந்து குற்றங்களின் பிறப்பிடம், குற்றவாளிகளுடைய பதுங்கு குழியே நீதிமன்றமும் காவல்துறையும் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா சட்டத்தில் அவ்வளோ பெரிய கோட்டைகள் இருக்கு. அதனால பழைய அதர பழசான அத்தனை சட்டங்களையும் அழித்தொழித்து நவீன காலத்துக்கு இன்றைய குற்றங்கள் வந்து இணைய வழி குற்றங்கள்லாம் மாறிடுச்சு. அப்போ இவங்களுக்கு எப்படி தண்டிக்கணும் அப்படின்ற மாதிரியான குற்றவியல் நடைமுறைகளில் இருக்கிற சிக்கல்களை, விசாரணை நடைமுறைகளில் இருக்கிற சிக்கல்களை களையணும் அப்படின்றதும், நீதிமன்றத்தையும் காவல்துறையும் ஒருங்கிணைக்கும் போது விசாரணைகளை வந்து காணொலி வாயிலாக விசாரணை செய்யும் போதும் வந்து நேர மேலாண்மையும் பயன்படுத்த முடியும், செலவையும் நம்ம கட்டுக்குள் கொண்டு வர முடியும். பழைய சட்டங்களை அழித்தொழித்து புதிய சட்டங்களை ஏற்றுவதன் மூலம் குற்றவாளிகளை இனங்கண்டு அழிக்கலாம் அப்படின்றத தாண்டி அரசியல் தலையீடு நீதித்துறையிலும் காவல்துறையிலும் அதிக அளவில் வியாபித்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதை அழித்தொழிக்கணும் அப்படின்னா நேர்மையான சட்டங்களை இயற்றினால் மாத்திரம் போதாது, சட்டத்தின் வழியில செயல்படாத அரசு கூலிகள், அது எந்த பதவியில இருந்தாலும் சரி, அது உயர்நிலை நீதிபதியோ உச்சநீதிமன்ற நீதிபதியோ இல்லை கவர்னரோ குடியரசுத் தலைவரோ இல்லை காவல்துறை அடித்தட்டில் இருக்கிற மக்கள் வரி பணத்துல சோறு சாப்பிட்ற, பணம் வாங்குகிற, ஊதியம் வாங்குகிற யாரா இருந்தாலும் அவர்களுக்கு இரட்டிப்பு தண்டனை அப்படின்றத கொண்டு வரணும்.
இல்லை, இப்போ இந்த பிரச்சனையை வந்து யார் சரி செய்வாங்கன்னு நீங்கள் நம்புறீங்க? இப்போ நீங்கள் வந்து ஒரு தனி மனிதனாக வந்து களங்காண்றீங்க. தேர்தல் களத்தில் வந்து நீங்கள் ஒரு தனி மனிதனாக தென்சென்னை தொகுதியில் வந்து களங்காண்றீங்க. உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைச்சிட்டால் கூட அது வந்து ஜூன் 4ஆம் தேதி தான் தெரியும். நீங்கள்
கிடைச்சிட்டால் கூட அப்படின்றத நான் எதிர்க்கிறேன்.
வெற்றி வாய்ப்பு நீங்கள் பெற்றுறீங்கன்னு வைங்களேன். இப்போ வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சமூக சீரழிவு, நாடு கடனில் இருக்குது, அரசியல்வாதிகள் வந்து செழிப்பாக இருக்காங்க. இப்போ இதை உங்களால் வந்து தனி மனிதனால் வந்து எதுவும் செய்ய முடியாது.
அதனாலதான் நான் பாரத பிரதமருக்கான போட்டியாளர்.
இப்போ எந்த கட்சி ஆட்சி அமைத்தால் மேலே இதை வந்து சரி செய்வாங்கன்னு உங்களுக்கு எதுவும் ஒரு செய்தி ஏதாவது இருக்கா உங்கள்கிட்ட?
நான் தான் வந்து பாரத பிரதமர் அப்படின்னு சொல்றேன். எந்த கட்சி ஆட்சி அமைத்தால் என்றதே ஒரு விந்தையான கேள்வி. என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்றதை நான் பார்க்கிறேன்.
இல்லை, பாரத பிரதமர் ஆகிறதுக்குன்னு ஒரு வந்து மக்களவை தொகுதியில் வந்து உங்களுக்கு வந்து அதில் பாதி பேர் வந்து வாக்களிக்கணும்ல, ஒரு
உள்ளபடியே வந்து இல்ல 543 மக்களவை தொகுதிகள் இருக்கு. ஆமா, பாதிக்கும் ஒரு நபர் அதிகமா இருந்தா கூட வெற்றியாளர் சொல்லலாம்.
அதிகமாக வாக்களிக்கணும்ல. அது வந்து நீங்கள் அதை எப்போ நீங்கள் தயார் பண்ணுறது செய்வாங்க?
இல்ல, இதை தான் சொல்றேன் நான். பாரத பிரதமராக ஒரு தமிழன் வர வேண்டும், அது ஒரு விவசாயியா இருக்க வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய உயர்மட்ட தலைவர்கள் தமிழகத்துல வந்து பேசிட்டு போனதை நீங்க பார்த்திருப்பீங்க. அவர்கள் என்னை மனதில் வைத்து தான் பேசியிருக்கிறார்கள். இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு தேர்தல் நடத்துறதுக்கு முன்னாடி, தேர்தலுக்கு முன்னாடி தன்னுடைய நான் வந்து களத்தில் இருந்து விடைபெறுகிறேன் அப்படின்றது தமிழச்சி தங்கப்பாண்டியன் திமுகவை சார்ந்தவரோ இல்லை காங்கிரஸ் கூட்டணியை சார்ந்தவர்களோ அல்லது வந்து நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளராக இருக்கின்ற தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் இருவருமே வந்து கூட்டாக சேர்ந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு நாங்கள் வந்து தேர்தலை சந்திக்க விரும்பல அப்படின்னு சொல்லி சொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை அவர்கள்
அதாவது உங்களுடைய வெற்றி வாய்ப்பை கருத்தில் கொண்டு,
பிரகாஷ், ஆமா, என்னுடைய
இப்போ திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியனும் பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் வேட்பு மனு
வேட்புமனுவை திருப்ப பெற முடியாது.
திருப்ப பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அவர்கள் வந்து களத்தில்
இல்லை வந்து எப்படி எப்படி சொல்ல வர்றீங்க புரியல.
ஏற்கனவே அவர்கள் வேட்பாளராக மாறிவிட்டார்கள். எனக்கு அளிக்க வேண்டிய வாக்குகளை விவசாயி ஜெயராமன் அவர்களுக்கு வழங்குங்கள் அப்படின்னு எனக்கு,
ஓ, வழக்குகள்னு எல்லாருக்கும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, அவங்க கட்சிக்காரர்களுக்கு சொல்லி அவர்களுக்கான தேவையான அவர்களுக்கு விழ வேண்டிய ஓட்டுகளை எனக்கு விட செய்வார்கள் அப்படின்னு.
அதாவது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும் இருவரும் செய்வாங்களா, இல்லை ஜெயவர்தனும் செய்வாரா அதிமுக வேட்பாளர்
ஆமா ஆமா, அதிமுக மாத்திரம் விதிவிலக்கு இல்லையே. 3 பேரும் சேர்ந்து வந்து நாங்கள் வந்து எம்பியாக தேர்வாவதற்கு தகுதி அல்லாதவர்கள், ஒரு விவசாயியை எதிர்த்து நாங்கள் வந்து போட்டியிடுவது எங்களுக்கான அவமானம் அப்படின்னு சொல்லி தன்னிலை உணர்ந்தவர்களாக அவர்கள் வேட்பாளராக இருந்து விலக முடியாது.
அப்படின்னு சொல்லிட்டு
ஆனால் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு அவங்க சொல்ல போகிறாங்க. சொல்வதற்கான வாய்ப்பு பிரகாசமாக
அப்படின்ட்டு நீங்கள் நம்புறீங்க இல்லையா?
கண்டிப்பாக.
சரி, இப்போ நீங்கள் வந்து எந்த மாதிரி இந்த தொகுதியை எடுத்துட்டு வரலான்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ மழை பெஞ்சா இங்கே தான் வந்து அதிக தண்ணி இருக்குது. வேர்ல்டு முழுக்க, உலகம் முழுக்க வந்து தென்சென்னையை தான் தண்ணி இருக்குது அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு தென்சென்னையில் வந்து குறை இருக்குது.
உற்று நோக்கு
இதையும் தாண்டி எப்படி இந்த தொகுதியை வந்து சீரமைப்பீங்க?
மிக குறிப்பாக நம்மை ஆட்சி செய்கின்ற தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் தென்சென்னை பகுதி உட்பட்ட பகுதிகளில் நாங்கள் போட்டை இலவசமாக கொடுப்போம், இல்லை வீட்டுக்கு ஒரு போட்டு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி தேர்தல் அறிக்கையை கொடுத்தாலும் கொடுப்பாங்க. சாராயத்தை இலவசமாக கொடுப்பேன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சோம். வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு விதவைகளுக்கும் வந்து வெள்ளை சேலையை கொடுப்போம், இல்லைன்னா அவர்களுக்கு வந்து விபச்சாரம் நடத்துவதற்காகவோ இல்லை வந்து அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக வேறு வேறு வேலையை செய்வோம் அப்படின்ற மாதிரியான ஏதாவது அறிக்கை கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சோம். கடவுளோட ஆசையினால் அன்பினால் அவர்களுக்கு ஏதோ புத்தி தெளிந்தவர்கள் போல் அந்த மாதிரியான வாக்குறுதிகளை கொடுக்கவில்லை. மிக குறிப்பாக வந்து நம்மளுடைய பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ஆக்கிரமிப்பு அகற்றம் சம்பந்தமாக தீவிர நடவடிக்கை எடுக்க போகிறோம். ஏன்னா வந்து சென்னையில் பெருமளவு, அதுவும் குறிப்பாக வந்து தென்சென்னை பகுதிகளில், வேளச்சேரி போன்ற பகுதிகளில் நீர் வந்து அதிகம் தேங்கிறதுக்கு காரணம், நீரினால் பாதிப்பு அதிகமாக காரணம் வந்து அதுதான். அதனால் வந்து அதை ஆக்கிரமிப்பை வந்து உடனடியாக அகற்றி நம்மளுடைய அந்த குப்பை கிடங்கெலாம் வந்து மாற்றி வேறு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது பெரிய முதல் நடவடிக்கையாக நம்ம எடுக்க போகிறோம். அடுத்தது குடிநீர் அப்படின்றது பெரிய அளவில் காசுக்கு விற்கிற சூழல் இருக்குது. குடிநீர் மாஃபியாக்களோடு ஆள்கின்ற அரசாங்கமோ ஆண்ட அரசாங்கமோ தொடர்பில் இருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம். இது பெரிய வணிகமாக இருக்குது குடிநீரை விற்கிறது. அப்போ மக்களுக்கு வந்து அடிப்படை தேவையாக இருக்கிற குடிநீரை வந்து இலவசமாக ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான குடிநீர் நேரடி விற்பனை அப்படின்றத தாண்டி நேரடியாகவே வந்து ஒரு மனிதனுக்கு 5 லிட்டர் தினமும் அப்படின்ற வகையில் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ண போகிறோம். இது மூலம்
அதாவது தினமும் ஒரு நபருக்கு 5 லிட்டர் வீடு தோறும், இப்போ வீட்டில் வந்து எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து தினந்தோறும் இதை எப்படி நீங்கள் வந்து கொண்டு போய் சேர்ப்பீங்க?
5 லிட்டர், ஆமாம், வீட்டு, ஆமாம். இதை வந்து நம்ம டேங்க் அங்கங்கே வந்து அந்தந்த பகுதிக்கு ஒரு வார்டுக்கு ஒரு 3 இடத்துங்களில் வந்து நம்ம அந்த சுத்திகரிப்பு டேங்க் போட்டுட்டோம் அப்படிங்களா, அதன் அங்கேயே வந்து பொதுமக்கள் வந்து அவங்களுடைய கார்டு அடையாள அட்டையோ இல்லை கார்டையோ கொடுத்துட்டு அவங்க என்ட்ரி பண்ணிவிட்டு அவங்க பிடிச்சிட்டு போயிடலாம். இப்போது 4 பேர் இருக்காங்கன்னா 20 லிட்டர்.
இல்லை, ஏற்கனவே டேங்க் சிஸ்டத்தில் தான் இருந்தது. அப்புறம் வீடு தேடி குடிநீர் கொடுத்தாங்க.
இல்லை, அது பாதுகாக்கப்பட்டதா இல்லைன்னு
இப்போ நீங்கள் மறுபடியும் டேங்க்கே போங்கன்னு சொல்கிறீங்களே,
இல்லை டேங்க்கு போங்கன்னா இது வந்து சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், டைரெக்டாக வந்து அவங்க சுத்திகரிக்கப்பட்டு குடிக்கிற தண்ணி. நீங்கள் இப்போது குழாயில் வர்றதெல்லாம் குடிக்க முடியாது, குளிக்கிறதுக்கோ இல்லை மற்ற விஷயம்
ஏன் அந்த குழாயில் வர்றதையே சுத்திகரிக்கப்பட்டு அனுப்புனா சாத்தியம் இருக்காதா?
இல்லை, அதில் இப்போ சுகாதாரமாக இருக்காது. நீங்கள் என்ன தான் வந்து பண்ணீங்கனாலும் 10 வருஷம் 5 வருஷம் 8 வருஷம் போட பைப் வழியாக வருது, அதில் கிருமிகள் இருக்கும், அதில் அழுக்குகள் வந்து படிஞ்சிருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் ஃபில்டர் பண்ணியிருப்பீங்களா? அதனால் நேரடியாக வந்து குடிநீரை மட்டும் விநியோகம் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளுடைய பார்வை.
சரி, வேற என்னெல்லாம் நீங்கள் வந்து தென்சென்னையை வந்து ஒரு நல்ல குறை இல்லாத தொகுதியாக கொண்டு வர்றதுக்கு என்னெல்லாம் நீங்கள் திட்டம் வச்சுருக்கீங்க?
அடுத்தது வந்து வேலை வாய்ப்பு அப்படின்றதுல பெரிய அளவில் மாற்றம் செய்ய வேண்டியிருக்கு. இந்த வேலை வாய்ப்பை பொறுத்தளவுக்கு அதுக்கு மாற்றத்துக்கு முன்னாடி வந்து சாராயம் வந்து அரசாங்கம் சாராயம் விற்கிறது அவமானம் அப்படின்னா கூட முறையற்ற விஷயத்தில் 365 நாளும் 24 மணி நேரமும் சாராயம் எங்கே பார்த்தாலும் கிடைக்குது, அரசு சாராயம். அதை முறைப்படுத்தணும். சாராயத்தை வந்து விற்கும்போது வந்து உங்கள் வீட்டிலேருந்து ஒருத்தர் சாராயம் வாங்கியிருக்கிறார் அப்படின்ற மாதிரியான தகவல்களை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா ரேஷன் பொருளை வாங்குறான்னா ரேஷன் பொருள் வாங்கியிருக்கீங்கன்னு போய் கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதன் மூலம் வந்து குடிப்பவர்களுடைய எண்ணிக்கையை நம்ம கட்டுப்படுத்த முடியும்.
இப்போ சாராயத்தை ஒழிக்கவே முடியாதா? ஒயின் ஷாப் டாஸ்மாக்கை ஒழிக்கவே வாய்ப்பு இல்லையா?
இல்லை ஒழிச்சிடுவோம் அப்படின்றது என்னை பொறுத்தளவுக்கு முட்டாள்களுடைய வார்த்தையாக நம்ம பார்க்குறோம். அது முறைப்படுத்தணும் அப்படின்றது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது. ஏன்னா வந்து தொன்று தொட்டு வந்து குடிக்கிறது அப்படின்றதோ இல்லை வந்து மதுபானத்தை பயன்படுத்துறது அப்படின்றதோ தமிழர்களுடைய ஒரு வழக்கமாக இருந்திருக்கு. அது வந்து கேளிக்கை நேரங்களில் பயன்படுத்துறதா இன்னும் இன்றைக்கி வந்து அதுவே ஒரு வேலையாக வச்சுட்ருக்காங்க.
அதாவது குடிக்கிறது தவறு இல்லை, சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு குடிங்க அப்படின்னு சொல்றீங்க.
உட்படுத்தப்பட்டு இந்த வயதுலேருந்து இந்த வயதினருக்கு தான் வந்து குடிக்க முடியும் அனுமதி அப்படின்ற மாதிரி அவங்களோட உடல்நிலை களத்தில் கொண்டும் மருத்துவருடைய அறிக்கையை பெற்று கூட
இப்போ உதாரணத்துக்கு நீங்க இந்த வயது இந்த வயதுன்னா எந்த வயதை சொல்றீங்க?
25 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அப்படின்ற மாதிரி
அப்போ 25 வயது நபர்கள் வந்து குடிச்சா உடம்புக்கு நல்லதா? ஒயின்ஸ் இது சாராயம்.
அதான் குடிக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்றத தாண்டி முறைப்படுத்தி குடிக்கும்போது தேவையற்ற அரசுக்கான செலவுங்களோ இல்லை குடும்பம் அழிந்துவிடும் அப்படின்றதையோ கட்டுக்குள் கொண்டு வர.
இப்போ காமராஜர் ஆட்சி காலத்தில் வந்து மதுவை வந்து வெளியே விடவே மாட்டேன் அப்படின்னு உறுதியாக இருந்தார். அதை செஞ்சு காட்டினார். அப்போ வந்து அரசு நடக்கலையா? எத்தனையோ பள்ளிக்கூடங்க, அரசு பள்ளிக்கூடங்களை வந்து திறந்தாரு, இலவச உணவு கொண்டு வந்தார். ஏன் இன்னைக்குள்ள அரசியல்வாதியை அதை பண்ண முடியல? ஏன் உங்களாலேயே அதை பண்ண முடியாதுன்னு சொல்றீங்க?
அப்படியான ஒரு மாபெரும் மனிதனை வீட்டுக்கு அனுப்பிய மானமிகு தமிழர்கள் தான் இவர்கள். இவர்கள் வந்து மதிமயங்கியவர்களாக இருக்கிறாங்க. திமுக போன்ற திராவிட கட்சி, அதாவது தமிழன் அல்லவன் தன்னை திராவிடன் சொல்லிடுவான், தமிழ் பேசி வயிறு வளர்த்தவன்கள் தான் இன்னைக்கு வந்து ஆட்சியை அமைத்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வரி பணத்தை, தமிழர்களுடைய நிலத்தை, தமிழர்களோட வளத்தை கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள். மணல் மாஃபியா கும்பலாக இருக்குது, இயற்கை வள கும்பலாக இருக்கிற இவர்களை வந்து எதிர்த்து கேள்வி கேட்கணும் அப்படின்னா தமிழர்கள் வந்து வெளியே வந்து கேள்வி கேட்க தயங்குகிறார்கள். இவர்களுக்கு சாராயத்தை கொடுத்தே மழுக்கி வச்சிருக்கிறாங்க இவர்களுடைய மனநிலையையும் உடல் நலத்தையும் வளத்தையும். இதை தாண்டி வந்து தமிழர்கள் இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போச்சுன்னா இது தமிழர்கள் இருந்த நிலம், தமிழர் வாழ்ந்த பூமி. ஏன்னா இப்போயே வந்து நம்ம விவசாயத்தை எடுத்துக்கிட்டோம்னா நெல்லுன்னா இப்படி தான் இருக்கும், இது நெல் இருந்த இடம், இது உலர்த்தின இடம் அப்படின்ற மாதிரி நம்ம தகவலை பதிவு செய்கிறோம். நம்மளுடைய இளைஞர்களுக்கு இந்த கால இளையவர்களுக்கு வந்து அரிசி எப்படி வருது, நெல் எப்படி வருது, நெற்பயிர்னா என்ன அப்படின்றது தெரியல. இப்படி தான் வருமா அப்படின்றது கூட சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதே மாதிரி ஒரு நிலைமை வருமோ அப்படின்ற அச்சம் இருக்குது. ஆனாலும் மக்கள் வந்து மிக குறிப்பாக தமிழர்கள் வந்து போதையில், மது போதையில் மிக குறிப்பாக வந்து மூழ்கி திளைக்கிறாங்க. சமீப காலங்களில் மெத்தபெட்டமைன் போன்ற போதைப் பொருட்களில் வந்து அதிக அளவில் விற்பனை செய்து இன்னமும் ஒரு படி மேலே போனோம்னா ரெண்டாவது மூணாவது படிக்கிற பசங்களிடம் கூட வந்து பள்ளி மாணவர்களிடம் கூட வந்து போதையை கொடுத்து மதிமயக்கி வச்சிருக்கிறார்கள். இவர்கள் போதையிலே இருந்தால் தான் நம்ம ஆட்சி செய்ய முடியும் அப்படின்னு அந்த அறிவிலி கூட்டம் வந்து ஆட்சி செய்து.
இன்னைக்கு வந்து தென்சென்னையில் வந்து வேட்பாளர்களாக நிற்கக்கூடியவங்க வந்து எல்லாம் கோடிக்கணக்கான பணம் வச்சுருக்காங்க. ஒரு அரசியல் பின்புலம், இந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு அங்கீகாரத்தோட வந்து தேர்தலை சந்திக்கிறாங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து என்ன ஒரு பின்புலம் இருக்குது? நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய 2 சக்கர வாகனத்தில் ஒரு மைக்கை கட்டிக்கிட்டு தான் நீங்கள் வந்து வாக்கு சேகரிக்கிறீங்க மக்கள்கிட்ட. எந்த அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து களம் காண்றீங்க, வெற்றி பெறுவோம்னு எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க?
மக்கள் மீது இருக்கிற நம்பிக்கையும் இயற்கை மீது நாம் கொண்டிருக்கிற காதலும் தான் வந்து இதை செய்ய வைக்கிறது. உங்களை போன்ற நல்ல ஊடகங்கள் என்னை கொண்டு போய் சேர்த்து, ஏன்னா பெரிய பெரிய ஊடகங்களை எல்லாம் இவங்க காசு கொடுத்து வாங்கிட்டாங்க. சமீப காலங்களில் வந்த செய்தி என்னென்னா, அந்த சின்ன சின்ன யூடியூபர்ஸு கூட வந்து ஏப்பா என்கிட்ட காசுக்கு வித்துரு, ஒரு மாதத்துக்கு வந்து நீ நான் போடுற செய்தி, நான் கொடுக்குற செய்தியை அப்படியே டிஸ்பிளே பண்ணேன், அரசுக்கு எதிர்ப்பாவோ இல்லை வந்து நேர்மையாளர்களாக பேசுகிறவர்களையோ நீங்கள் அடையாளப்படுத்தாதீங்க, அதுக்கு நான் உங்களுக்கு காசு தரேன் அப்படின்ற மாதிரி ஆள்கின்ற அரசாங்கமும் நீங்கள் சொல்கிற அந்த பெரிய பெரிய கட்சிகள் மாதிரியானவர்களிடம் வந்து அந்த குழுக்கள் வந்து இந்த சமீப காலங்களில் வந்து தேர்தல் அரசியலுக்காக முடக்கி வைத்திருப்பதும், சில சமூக வலைதள கணக்குகளை அவர்களே வாங்கி நிர்வகிக்கிறதுமான தகவல்களும் நமக்கு வருது. பெரிய ஊடகங்களை நிர்வகிக்கக்கூடிய அவர்களே வந்து சமூக வலைதள பக்கங்களை, சமூக ஊடகங்களை நடத்துபவர்களை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இதை தாண்டி நம்ம நேர்மையாக வந்து யாருமே ஓட்டு சேகரிக்க முடியாது, ஊடகங்கள் பேசிட்டாங்கன்னா நம்ம ஜெயிக்கிறது இது நிச்சயம் கிடையாது, தோற்றுருவோம் அப்படின்னு பயப்படுறாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த தேர்தலில் நீங்களே பார்க்கலாம், போட்டியிடுற எந்த ஒரு வேட்பாளரோ, அதாவது நீங்கள் சொல்கிற அந்த பெரிய கட்சிகளை சார்ந்த இல்லை பிரபலமான எந்த கட்சியை சார்ந்தவர்களும் வந்து தனி மனித ஒழுக்கத்தோட தேர்தலை சந்திக்கல, ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சத்தியம் செஞ்சு வாக்காளர்களை சந்திக்கல, கூட்டமாக சேர்ந்து தான் ஓட்டு கேட்குறாங்க, கொடி பிடிச்சி தான் ஓட்டு கேட்குறாங்க, மக்களை வந்து தொந்தரவு பண்ணுறாங்க. மிக குறிப்பாக சென்னை வந்து பெரிய நெருக்கடி, ஜன நெருக்கடி, போக்குவரத்து நெருக்கடி இருக்கிற பகுதி. இந்த நெருக்கடிகளில் போய் நம்ம கூட்டமாக போய் ஓட்டு சேகரித்து ஜனங்களை தொந்தரவு பண்ணுறது வந்து எனக்கு விருப்பம் இல்லாத ஒன்று. அதனால் மாறலாக வந்து மக்களை எப்படி சந்திக்கணும் அப்படின்றது இப்போ இருக்கிற அழுக்கு அரசியல்வாதிகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. தேர்தல் ஆணையமே வந்து
இப்போ இந்த தேர்தலுக்காக நீங்கள் வந்து எவ்வளோ செலவு செய்யலாம் அப்படின்னு பணத்தை ஒதுக்கியிருக்கீங்க?
மொத்தமாக அதிகபட்சமான என்னுடைய செலவு 40,000 ரூபாய். 40,000த்தில் நாடாளும் தகுதி, உழவன் ஆட்சி, உங்கள் மனசாட்சி, வளர்ந்த இந்தியா 2026, இதுதான் கோல். இன்னும் 2 வருஷத்தில் வளர்ந்த இந்தியா. ஏன்னா சுதந்திரம் அடைந்து 77 ஆண்டுகளை கடந்தும் இன்னும் இந்தியா வளரும் நாடுகள் பட்டியலில் இருக்குது. மனித வளம் நிறைஞ்சிருச்சு, இளைஞர்கள் வளம் அதிகமாக இருக்குது, இயற்கை வளம் அதிகமாக இருக்குது. ஆனால் இவர்கள் இந்த ஏற்கனவே ஆட்சி செய்த அந்த ஆட்சியாளர்கள் நம்மளுடைய எல்லா வளங்களையும் திருடுறதுலேயே குறிக்கோளாக இருக்கிறதுனால வளரும் நாடுகள் பட்டியலே இந்தியா இருக்குது. இதை வளர்ந்த நாடுகள் பட்டியலில் சேர்க்கணும், அது 2026 நிகழ்த்தணும் அப்படின்ற ஒற்றையில் கூட நான் தேர்தலை களம் காண்கிறேன்.
இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய குறிக்கோளோட ஒரு சிறிய பணத்தோட ஒரு 40,000 ரூபா அப்படின்ற ஒரு இன்றைய காலகட்டத்தில் ஒரு சிறிய தொகை, இந்த தொகையில் வந்து தென்சென்னையில் வந்து போட்டியிட்டு ஜெயிக்கலாம் அப்படின்ற நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சியை நாங்கள் பாராட்டுறோம். நீங்கள் வந்து ஜெயிக்கணுன்றது வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி. மிக குறிப்பாக வந்து இப்போ இருக்கிற தேர்தலில் போட்டியிடுகின்ற அத்தனை கட்சிகளும் குறைந்த அளவாக ஒரு 120லேருந்து 150 கோடி ரூபாய் ஒரு தொகுதிக்கு செலவு பண்ண போகிறாங்க அப்படின்ற தகவல்லாம் வருது. எது எப்படி இருந்தாலும் வெல்லப்போவது நாம் தான், வீழப்போவது அவர்கள் அப்படின்றதுல எந்த மாற்றுக்கு கட்சிக்கு மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. இந்த தேர்தலில் 2024 மக்களவைத் தேர்தலில் பெரிய மாற்றத்தை மக்கள் கொடுப்பாங்க. ஓட்டு போடுறது அப்படின்றது உரிமை, ஓட்டு அப்படின்றது உயிரை விட விலை மதிப்பு மிக்கது. வரிசையில் நின்று வாக்களிப்பது அப்படின்றது அவமானம் கிடையாது, அது அடையாளம். நம்மளுடைய ஜனநாயகத்தை மீட்பதற்கு, ஜனநாயகத்தை காப்பதற்கு நமக்கு கிடைத்திருக்கிற அரிய வாய்ப்பு. மக்கள் அனைவரும் வந்து வாக்களிக்கணும். எனக்கு தென்சென்னையில் போட்டிருக்கிற அவர்களுடைய மனசாட்சியாக இருக்கிற எனக்கு வரிசை எண் 15 தர்பூசணி சின்னத்தில் வாக்களிக்கணும் அப்படின்னு வேண்டுகோளை வைக்கிறேன்.